வீட்டில்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா,
எங்க தங்கத்துக்கு வந்து பர்த்டேக்கு கேக் ஆர்டர் பண்ண வந்திருக்கோம். ஆர்டர் பண்ணல, நம்ம வந்து விசாரிக்க வந்திருக்கோம்ல.
ஆமாம்,
ஒரு 4 கடை கேட்டால் தானே தெரியும்.
கேக்கு ப்ரைஸு, மாடலு, அதனோட குவான்டிட்டி, குவாலிட்டி அதெல்லாம் செக் பண்ணணும்ல.
நல்லா இருக்கு. ஆமாம், அதனால தான் இங்கே வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன கேட்கணும்?
50 ரூபா கேளு கடனா. எதுக்கு வந்தோம்?
கேக் தானே?
கேக் என்ன மாடலு, என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்னு கேளு. என்ன பாப்பா கேளுங்க, பாப்பா கேளுங்க.
ஆளே வரல, எட்டலை.
அதுக்கு தான் குட்டச்சியாக இருக்கக்கூடாது, என்ன மாதிரி ஹைட்டாக இருக்கணுன்றது.
யாருமே நம்ம போகிற இடம்லாம் இப்படி தானே இருக்கும்.
துணி எடுக்க போனோம், ஆள் யாரும் கவனிக்கலை. கேக்கு வாங்க போகிறோம். வா, கேட்டுட்டியா?
கேட்டேன்.
என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க? கேக்கோட ரேட்டு சொன்னாங்க.
அதான் என்னவா?
அதான் என்னவா கேக்கோட ரேட்டு சொன்னாங்க. 1 kg வந்து 600 வருமா.
ம்
நம்ம ஏதாச்சும் மாடல் கேட்குறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ரேட் வரும்.
ம்
காலையில் ஆர்டர் கொடுத்தா ஈவினிங் கொடுத்துருவாங்க.
ஓ, மாடலுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் ஆமா?
மாடலுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் மாறும்.
Okay,
normal model round shape அப்படின்னா 1 kg 600. நம்ம 1 kg okay இல்லை நமக்கு.
1.5 kg கரெக்டாக இருக்கும். 1 kg வரும்.
அதான் நம்ம அப்போ வந்து கிட்டதில் வந்து பார்த்துக்கலாம்ல.
ஏன்னா ஆமாம். சரிப்பா, ஓகே.
ஓகே, இப்போ எனக்கு ஏதாச்சும் அது ஃப்ரண்ட்டில் தான் தருவாங்க.
கேட்லாக் என்ன சொன்னாங்க? ஃப்ரண்ட்டில் தான் கேட்கணுமாம்மா? சரி, ஃப்ரண்ட்டில் கேட்டுட்டு என்னென்ன டீட்டெயில்ஸ்ண்ணே.
சரி, இப்போ எனக்கு ஏதாச்சும்
உனக்கு ஏதாச்சுமா பார்த்துக்கோ,
பார்த்துட்டு
அப்படியே போயிடலாம். என்னப்பா பண்ணுறா?
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம்ல, நான் ஸ்நாக்ஸ்
ஆ, ஓ, பண்ணுங்க பண்ணுங்க. ஆ, எங்கே ஃப்ரெண்டு?
எங்க
ஒன்றும் இல்லை ஜி, ஒன்றும் இல்லை ஜி, நீங்கள் பண்ணுங்க ஜி. என்னப்பா க்யூவில் நிற்கிறேன்?
இந்த இது கூட
ஓ பத்தியா? ஏய், எனக்கு சாக்லேட் வாங்கி தாயா.
வாங்கி தர முடியாது,
டேய்,
வாங்கி தர முடியாது. வேலண்டைன்ஸ் டே வருது, நீ தான் எனக்கு வாங்கி தரணும்.
நீ இந்த பாரு, நீ தான் என்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுன்னு சொல்லுற.
நீ சொல்லு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கேக் பற்றி விசாரிச்சாச்சு. அவங்களும் கொஞ்சம் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நமக்கு கேட்லாக கொடுத்தாச்சு. நம்ம வந்து கிட்டத்தில் வந்து நான் பேசுறதே அதிகம். ஆர்டர் கொடுத்தா அவங்க வந்து அந்த டைமுக்கு டெலிவரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், கேக்கோட வேலை முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய், பார்க்கலாம்.
வீடியோவில்.